Om Sairam. என் அன்பு குழந்தையே, இப்போது நீ எதற்காக கலங்கி இருக்கிறாய்? அப்படி எதுவும் நடந்து விடவில்லை. நீ கேட்டதைத்தான் நான் செய்து கொண்டு வருகிறேன். தங்கமே, அவசர அவசரமாக இதை பார்த்துதான் நான் ஓடோடி வந்திருக்கிறேன் உன்னிடத்தில். உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். உன் வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையில் நான் கொண்டு வரும் நேரத்தில் நீ கலங்குவது சரியில்லை. இப்போது நீ கலங்கலாமா? உன்னை நான் எப்போது கைவிட்டேன்? நிச்சயமாக நீ செய்யும் அனைத்து நல்ல காரியங்களுக்கும் உனக்கு நல்ல க பலன் கிடைக்கும்படி செய்யப் போகிறேன். நீ செய்யும் செயல்களுக்கேற்ப உனக்கு காரிய விருத்தியம் உண்டாகி பண வரவையும் மன அமைதியும் உனக்கு கொண்டு வரச் செய்யப் போகிறேன். என்னுடைய முழு ஆசீர்வாதங்கள் உனக்கு இருக்கும்போது பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில் உண்மையான மனிதர்கள் வந்து சேர்வார்கள் நிச்சயமாக. அப்போது நீ செய்யும் முயற்சிகள் அனைத்தும் பெரிய வெற்றியை தரும். உன் மனம் மட்டும் நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கான வாழ்விற்கு மிகப்பெரிய திருப்பு முனை நாளாக நிச்சயமாக இன்று இருக்கும். தங்கமே, இப்போது ஒன்று சொல்கிறேன் கேள். இதுவும் அவசர செய்திதான். உன்னிடம் உன்னை உயர்த்தி பேசுவது போல் பேசி உன்னை உசுப்பேத்தும் அந்த நயவஞ்சகரிடம் சிக்கிக் கொள்ளாதே. புகழ்ச்சிக்கு ஒருபோதும் நீ மயங்கக்கூடாது. எதற்கு அவசரப்படுகிறாய்? நீ நினைத்தது உடனே நடக்கணும்னு நினைக்காதே. அதற்கு சற்று பொறுமையாக இருக்கணும். ஒரு காரணத்தோடு தான் எல்லாத்தையும் தள்ளி வைத்திருக்கிறேன். அது உனக்கு புரியும் போதுதான் உனக்கு நான் நல்லது செய்திருக்கிறேன் என்பது உனக்கு தெரியும். உனக்கு எந்த நேரத்தில் என்ன தருணம் என்று எனக்கு தெரியும். அதுவரை காத்திரு. அதுவரை காத்திருக்க வேண்டுமென்றால் பொறுமை மிக மிக அவசியம். உன்னோடு நான் இருக்கும்போது வேறு எதையும் மனதை போட்டு குழப்பாதே. விவாதம் வேண்டாம், விவாதம் வேண்டவே வேண்டாம். பழகிக்கோ, நல்லபடியாக இருக்க பழகிக்கோ. என்னதான் சம்பாதித்தாலும் இந்த நேரத்தில் இன்னும் ஒன்று சொல்கிறேன், உன் பெற்றோரோடு வாழ பழகு. உன் குடும்பத்தை தவிர இந்த உலகில் எதையும் நீ பெருசாய் சம்பாதித்து விடப் போவதில்லை. உன் குடும்பத்தோடு பேசி தீரு. பேசியே வளர்க்காதே. நடப்பதை மட்டும் பாரு, நடந்ததை கிளறாதே. பிடிவாதம் வேண்டாம். வீண் வார்த்தை சொல்லாதே. தர்க்கத்தை விரும்பாதே தங்கமே. ஏன்னா எல்லாவற்றையும் சொல்லி சொல்லித்தான் புரிய வைக்க வேண்டும் என்பதிலேயே பாதி அன்பு தோத்து போய்விடுகிறது. சொல்லியும் புரியாத போது மீதி அன்பும் தோற்று விடுகிறது. உன்னை புரிந்து கொண்டவரிடம் உன் தேவையை சொல். உன் வார்த்தைகளை மதிப்பவரிடம் உன் கனவுகளை சொல். உன் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவரிடத்தில் எதையும் மறைக்காமல் சொல் தங்கமே.
இன்னும் எத்தனை நாட்கள் இந்த நரக வேதனை சாயி என நீ கதறும் மனக்குமரலை உணராமல் இல்லை. உன் கர்மா தீவிரத்தை குறைத்து விட்டேன். அது முடிய இன்னும் கொஞ்ச காலம்தான் உள்ளது. அதுவரை சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டு உன் நாட்களை ஓட்டிக்கொண்டே இரு. நிச்சயமாக காலம் கனியும். அதுவரை பொறுத்திரு தங்கமே. என் மகளே, நான் சொல்வதை கேள். நீ எதிர்பார்த்த தீர்வு கிடைக்கும். இதுவரை எந்த பக்கம் செல்ல வேண்டும் என்று தெரியாமல் மனதில் குழப்பத்தோடு இருந்தாய். ஆனால் இப்போது அந்த குழப்பம் விலகி உனக்கு தெளிவு பிறக்கச் செய்யப் போகிறேன். உன் மனதை நொந்தடித்த ஒரு முக்கியமான கேள்விக்கான பதில் வரும் வா இந்த வரும் வாரத்தில் உனக்கு கிடைக்கும். அந்த பதிலோடு உன் வாழ்க்கை புதிய மாற்றத்தை சந்திக்கும். நல்ல விதத்தில் அனைத்து மாறும். நான் உன் வாழ்க்கையை மெதுவாக மாற்றிக்கொண்டு வருகிறேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்துக்கோ. எப்போதும் கவலையாக இருந்தால் உன் குடும்பத்தினரும் அதை பார்த்து கஷ்டப்படுகிறார்கள். நீ எப்போதும் எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க நினைப்பவனாக இருக்கிறாய். அப்போது கொஞ்சம் நீயும் மகிழ்ச்சியாக இரு. உன் சாயி உன் பக்கம்தான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. கவலையே படாதே. எல்லாம் முடிய போகுதோ தெரியலையே என்று கவலைப்படுகிறாயே, பயப்படாதே. நீ தவறி விழுந்து விடாதபடி உன் சாயி உன்னை அனைத்திலும் இருந்து விலக்கி பாதுகாப்பேன். நல்ல முறையில் நடத்துவேன். இரவோ பகலோ உன்னுடன் நான் வந்து கொண்டேதான் இருக்கிறேன். நேற்று மனதால் அழுதாய் அல்லவா, அந்த அவநம்பிக்கையை விட்டுவிடு. உன் வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி, இதில் சந்தேகமே இல்லை. இதுதான் என் வாழ்க்கை என்று புலம்பாதி. உன்னுடைய மனசும் உன்னுடைய எண்ணங்களும் உண்மையாக இருக்கிறது. நேர்மையான உன் பக்திக்கு பரிசாக நானே உன் முன் நின்று உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவேன். இனிதான் ஆரம்பம், அனைத்தும் இனிதான் ஆரம்பம். இனி என் அற்புதங்களை பார்க்கப் போகிறாய். கவலையே படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. பயப்படக்கூடாது. வாழ்க்கையை பார்த்து பயந்தால் என்ன ஆகும்? உன் தவறுகளிலிருந்து தப்பிக்கக்கூடாது. தவறுகள் திருத்தப்பட வேண்டும். உனக்கு என்னதான் நடந்தாலும் விரக்தியில் விழக்கூடாது. எல்லா கதவுகளும் மூடப்பட்டிருந்தாலும் யாருக்கும் தெரியாத ஒரு ரகசிய பாதை உனக்காக இருக்கும். நீ இன்னும் இதை பார்க்க முடியாது. ஆனால் அந்த பாதையின் முடிவில் பல சொர்க்கங்கள் இருக்கிறது. நன்றியோடு இரு. நீ விரும்பியதை பெற்ற பிறகு நன்றி சொல்வது எளிது. விரும்பியதை பெறுவதற்கு முன்பு நன்றி சொல்வது மிகவும் சிறப்பு தங்கமே. கவலையே படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு.
தயவு செய்து எந்த உறவிலும் உன்னை நிரூபிக்க வேண்டிய நிலை வந்தால் மௌனமாக விலகிவிடு. ஏன்னா அங்கு அவமானப்படுவது உன் பெயரோ மரியாதையோ அல்ல, நீ செலுத்திய அன்பு. தங்கமே, ஒன்று தெரியுமா? ஒருவன் தன் பாயை சுருட்டி கொண்டு கக்கத்தில் வைத்துக்கொண்டு எதையாவது பார்க்க போவான். அங்கு பார்த்ததும் தூங்கி போவான். விழித்து பார்த்தபோது அனைத்தும் முடிந்திருக்கும். பின் வந்த இடத்திற்கே திரும்புவான். இதுதான் இதுதான் வாழ்க்கையில் அனுபவம் பெறாமல் மறுபிறப்பு எடுப்பது. என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று தெரியாமல் அன்றைய நாள் பொழுது போகட்டும் என்று நினைக்கக்கூடாது. வாழ்ந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைக்கணும். வளைந்து நெளிந்து உள்ளவனை விட்டுவிடு, நேராக உள்ளவனை சுத்தியலால் அடிக்கிறார்கள். கோபத்தை குறைச்சிக்கோ, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். இதோ சந்தோஷமான நாட்கள் உன்னை நெருங்கிவிட்டது. உன் எதிர்காலம் வசந்த காலம் ஆவது போவது உறுதியை. நீ உன் வாழ்க்கை பயணம் ஆனந்தமாக அமையும். என் மீது நம்பிக்கை வச்சுக்கோ, நான் உன்னை ஒரு வழி நடத்துகிறேன். ஆனால் சில முடிவுகளை நீதான் எடுக்கிறாய். இனி சரியான முடிவை எடுக்க கிடைக்க அனுபவம் துணை செய்யும். எடுத்த தவறான முடிவை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. கொஞ்சம் கவனமாக இரு, தெல்ல தெளிவாக ஒரு முடிவெடு. நான் இருக்கிறேன் உனக்கு. அவசரம் வேண்டாம், நிதானமாக இரு, பொறுமையோடு செயல்படு, நம்பிக்கையோடு இரு. அது உன் தன்னம்பிக்கையோடு இரு, நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.